பண வரவுகளை கொடுக்கக்கூடிய மாதம். தொழில் உங்களை தேடி வரும், அதை நீங்க பயன்படுத்துங்க, அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசியிலே பயணிக்க போறாரு. அப்ப இந்த மாதம் ஃபுல்லாவே நிறைய வாய்ப்புகள் வரும், ஒன்று ரெண்டு வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அந்த வாய்ப்புகள் ரெகுலரான ஆர்டரா மாறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெகுலர் பிஸ்னஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெகுலர் பிஸ்னஸ் கிடைச்சா என்ன பண்ண போறீங்க? நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட கால பிரச்சனை கடன் தொல்லையிலேருந்து அழகா வெளில வரலாம், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பேர் புகழ் கிடைக்கும். ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்கும். அதே போல் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு நல்ல பேர் கிடைச்சி, இவர் கரெக்டாக சப்ளை பண்ணுவார், இவர் கரெக்டாக பொருளை கொடுப்பாரு, குவாலிட்டியாக சப்ளை பண்ணுவார், நல்லா சர்வீஸ் பண்ணுவாருன்ற ஒரு பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பெயர் மூலமாக உங்களுக்கு நாலு ரெஃபரன்ஸ் கிடைக்கும். அந்த நாலு ரெஃபரன்ஸ் மூலமாக பிஸ்னஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் ட்ரை பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பை ட்ரை பண்ணலாம்.